Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக ஏழு மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. இன்றைக்கான வானிலை அறிக்கை மட்டுமல்லாது வடகிழக்கு பருவமழை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதனால் வீடியோவை கடைசி வரை இணைந்திருந்து கவனிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் நமது யூடியூப் சேனல் பக்கத்துக்கு இப்போ தான் புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வடகிழக்கு பருவமழை ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐடி ஆகஸ்ட் மாதத்தில் தொடங்கியது. பாசிட்டிவ் ஐடி தொடங்கி செப்டம்பரில் ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐடியாக மாறியது. இந்த நிலையில் இந்த ஆண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை பிற்பகுதிக்கு மேல் ஏற்பட்ட வானிலை மாற்றத்தின் காரணமாக தற்போது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் பாசிட்டிவ் ஐடி தொடங்கியிருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு மேல் பாசிட்டிவ் ஐடி தொடங்கியது. இந்த வருஷம் ஆகஸ்ட் முதலிலேயே பாசிட்டிவ் ஐடி வந்துவிட்டது. ஆகஸ்ட் ஒன்று இரண்டு தேதிகளிலேயே பாசிட்டிவ் ஐடி தொடங்கிவிட்டது. தற்போதைய நிலவரப்படி ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். இந்த பாசிட்டிவ் ஐடி உச்சத்தை தொட போகிறது கிடையாது. தொடர்ந்து பாசிட்டிவ் ஐடியாகவே வடகிழக்கு பருவமழை துவக்கி விட்டுட்டு நவம்பர் முழுவதும் பாசிட்டிவ் ஐடியாக இருந்து டிசம்பரில் பாசிட்டிவ் ஐடி நியூட்ரலை நோக்கி நகரும் கடந்த ஆண்டு போலவே. ஆனால் இது எந்த அளவிற்கு வலுவடைய போகிறது என்பதை நம்மளால் கணிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில் காணப்படுகிறோம். அதை நான் என்னால் முடியாது, எந்த ஒரு வானிலை ஆய்வு நிறுவனங்களாலையும் முடியாது. ஏனென்று சொல்லப்போனால் பதினைந்து நாட்களில் வெறும் ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்குள் நடந்த பதினைந்து நாட்களில் ஏற்பட்ட மிகப்பெரிய அளவில் மாற்றம். எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்டது நியூட்ரல் நெகட்டிவ் ஐடியாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் மீண்டும் பாசிட்டிவ் ஐடியாக வந்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது positive I O D strong positive I D ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தென் மாவட்டங்களில் மிக கனமழை, அதீத கனமழை, வெள்ளப்பெருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டும் நியூட்ரல் பாசிட்டிவ் ஐடி மிகப்பெரிய அளவில் மழை, கனமழை, தமிழகமெங்கும் வரலாறு காணாத கனமழை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பாசிட்டிவ் ஐடி டிசம்பரில் நெகட்டிவ் ஐஓடி. இந்த ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணும் தென் மாவட்டம் வரலாற்றில் இல்லாத அளவில் மிகப்பெரிய அளவில் வெள்ளம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நெகட்டிவ் ஐஓடி, வருஷத்தில் வந்து கடந்த ஐந்து வருடங்களில் ஒரே ஒரு வருடம் தான் நெகட்டிவ் ஐஓடி. அது குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மிகப்பெரிய அளவில் வறட்சி, தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் குறைந்தது பத்தொம்போது மாவட்டங்களுக்கு மேலே மழை குறைவாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த ஆண்டு ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஏடி மிக பெரும் கனமழை, தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் கனமழை, வெள்ளப்பெருக்கு. இந்த நிலையில் இந்த ஆண்டு மீண்டும் பாசிட்டிவ் ஐஓடி என்கின்ற நிலை வந்துவிட்டது.
பொதுவாக பாசிட்டிவ் ஐடி என்ன பண்ணும்? அதிகப்படியான மழையை கொடுக்கும், அதிக நிகழ்வுகளை உருவாக்கும். தென் மாவட்டங்களுக்கு அதிக நிகழ்வின் காரணமாக மழை அதிகமாக கொடுக்க வைக்கும். எப்போதெல்லாம் பாசிட்டிவ் ஐடி வருகிறதோ அப்போதெல்லாம் தென் மாவட்டங்கள் நன்றாக இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனாக்கா எல்னினோ ஆண்டுகளில் எல்னினோ நியூட்ரலாக, அதாவது வலுவிழந்த தன்மையில் போகும்போது பாசிட்டிவ் ஐடி வருதுன்னா அது அந்த அளவுக்கு சாதகமாக இருக்காது. ஆனால் தற்போது நியூட்ரலாக இருக்கும்போது பாசிட்டிவ் ஐடி வருகின்ற காரணத்தினால கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை போன்ற ஆண்டுகளோ அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி போ இருபத்தி ஒன்றை போன்ற காலநிலையோ அமைவதற்கான கா அமைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபத்தி ஒன்று நியூட்ரல் நெகட்டிவ் ஐஓடி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நியூட்ரல் ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐஓடி, ரெண்டு ஆண்டுகளுமே ஒரே மாதிரி ஒத்து போகுது அல்லவா? அப்படி இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அல்லது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த ரெண்டு ஆண்டுகள் எப்படி பருவமழை வடகிழக்கு பருவமழை அமைந்ததோ அதே போன்று தான் தற்போதைக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட்லேயே காணப்படுது. சரி, இன்றைக்கான வானிலை நிலவரம் பார்க்கலாம். இது நாளைக்கு சரியாக மாலை ஆறு மணி அளவில் வடகிழக்கு பருவமழை பகுதி இரண்டாவது அறிக்கை வழங்கப்படும். நமது யூடியூப் சேனலில் கண்டிப்பாக இரவு ஆறு மணியிலிருந்து நள்ளிரவு பத்து மணிக்குள்ளே கண்டிப்பாக அறிக்கை வந்துடும். அதுக்குள்ளே இணைந்திருந்து பாருங்கள். இன்றைக்கான விரிவான வானிலை அறிக்கை பொறுத்தவரையில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆகஸ்ட் ஆறாம் தேதி நாளை உருவாக வேண்டிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தாமதமாக வருகின்ற ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு பிற்பாடு உருவாகுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்தியன் ஓஷனில் நிகழ்வுகளின் காரணமாக இந்த சுழற்சி நகர்வதில் சற்று தாமதம். அந்த நகர்ந்து வந்துவிட்டால் மழை இன்னும் அதிகமாக இருக்கும். மழையெல்லாம் தற்போது பெய்து கொண்டிருக்கிறதெல்லாம் ஒரு ஃபஸ்ட்டு லுக் போஸ்டர் மாதிரி சும்மா ஏனோ தானோன்னு பெய்து கொண்டிருக்கிறது தமிழகம் எங்கும். ஆனால் ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்கு பிறகு வருகிறது அல்லவா ஒரு சுழற்சி. அந்த சுழற்சி வந்த பிறகு பாருங்கள் தமிழ்நாடு எங்கும் மழை எப்படி இருக்க போகிறது என்பதை. தொடர்ந்து மிக கனமழை தென் மாவட்டங்களில் விடிய விடிய வெளுத்து வாங்கிவிடும். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வந்த பிறகு தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, தென்காசி மாவட்டங்களில் வருகின்ற ஆகஸ்ட் பத்தாம் தேதியிலேருந்து மழை மதியமும் மழை, மாலையிலும் மழை, இரவிலும் மழைனா வெளு வெளுன்னு வெளுத்து வாங்க போகுது. இதெல்லாம் காரணம் என்ன? ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி. கடந்த மே மாதம் வந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியை விட இது பலம் அதிகம் இதற்கு. ஆனால் அதே போன்று தான் இருக்கும், ஆனால் சற்று இதுக்கு பலம் அதிகம். அப்படி இருக்கிறதுனால வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தென் மாவட்டங்களின் மீது வருகின்ற பத்தாம் தேதிக்கு மேல் அமைகிறது. இதன் காரணமாக தென் மாவட்டங்கள் மட்டும்தான் நம்பர் ஒன் அப்படின்றது கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் மழை வெளு வெளுவென்று வெளுக்கும். நிறைய மாவட்டங்களாக நல்ல மழை இருக்கிறது. முப்பத்தெட்டு மாவட்டங்கள் நல்ல மழை இருக்கிறது. ஹாப்பியஸ்ட்டாக இருங்க. எந்த ஒரு வாழ்க்கையில் மழையை ரசிக்க தெரிஞ்சவங்க, வானிலையை ரசிக்க தெரிஞ்சவங்களுக்கு கவலை என்பதே கிடையாது. குறிப்பாக இப்போ வரக்கூடிய இந்த காலகட்டமெல்லாம் வானிலையை ரசிக்கலாம், மழை பெய்வதை ரசிக்கலாம்.
மழையை எப்படி ரசிக்க வேண்டும், வானிலை எப்படி ரசிக்க வேண்டும் அப்படின்றது ஒன்று இருக்குது. இப்போ ஒருத்தர் வந்து கேமிங்கில் அடிக்ட் ஆகுறாங்க அப்படின்னா கேமிங்கில் இருந்து கூட அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா வெளியே வந்துடலாம். இந்த மழையிலையும் வானிலையிலையும் ஒருத்தங்க அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா அவங்கள வெளியவே கொண்டு வர முடியாது. ஏன்னா அந்த அளவிற்கு கிளைமேட், இயற்கை என்பது அவ்வளோ அழகான ஒரு விஷயம், அவ்வளோ அழகான விஷயம் இயற்கை. நீங்கள் அந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்கு மேலே பாருங்கள், மேகங்கள் அவ்வளோ அழகாக வரும். அவ்வளோ அழகாக வந்து அவ்வளோ அதிகமான மழையும் கொடுக்கும். பார்ப்பதற்கே இயற்கை இயற்கை அமைப்புனா இதுதான் இயற்கை அமைப்பு அப்படின்ற மாதிரி இருக்கும். எல்லாரும் ஸ்டேட்டஸ் போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ரெயின் ஸ்டேட்டஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் அதிகமாக போடுவாங்க ரெயின் வந்துட்டாலே. அது மாதிரி வருகின்ற பத்தாம் தேதிக்கு மேலே எப்பேற்பட்ட வானிலை இருக்க போகிறது என்பதை மட்டும் நீங்கள் பாருங்கள். ஒரே குளிர்ச்சியான நிலை, மழை பெய்து கொண்டே இருக்கும், மேகங்கள் இருந்து கொண்டே இருக்கும். என்னது இது ஆகஸ்ட் மாதம் தானா அல்லது டிசம்பர் மாதமா என்கின்ற ஒரு கன்ஃபியூஸ் உங்களுக்கு வரக்கூடிய அளவிற்கு தமிழகம் எங்கும் நல்ல மழை இருக்கிறது. சரி, இந்த சுழற்சி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக இருக்கிறது, இது அடுத்த கட்டமாக எங்கு நகர இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆகஸ்ட் பத்தொம்போது, பதினெட்டாம் தேதி, இருபதாம் தேதி வரைக்கும் நம்ம பகுதியில் இருந்து அதுக்கு பிறகு இது ஒரு தாழ்வு பகுதியாக ஆந்திரா பகுதியை ஒட்டி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆந்திரா பகுதி, தென்னிந்திய பகுதிகளில் ஆந்திராவுடைய தெற்கு கடல் பகுதியில் விசாகப்பட்டினம், விஜயவாடா, கச்குடா பகுதிகளில் நோக்கி நகர்ந்து அது ஒரு தாழ்வு பகுதி, மத்திய இந்திய பகுதியில் ஒரு தாழ்வு பகுதியாக நகர்ந்து வடகிழக்கு பருவமழை செப்டம்பருக்கு பிறகு தொடக்குவதற்கான அமைப்புகளை ஏற்படுத்தும். ஆனால் இந்த தாழ்வு பகுதி உருவாகி அது இதோடைய நகர்வு என்பது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காது, ரொம்ப ஸ்லோ மெத்தடு. இப்போ நம்ம பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி நம்ம பகுதியில் வந்து பத்தாம் தேதியிலேருந்து பத்தொம்போதாம் தேதி வரையிலும் தொடர்ந்து மிக கனமழை, அதீத கனமழை, தோட்டங்கள், வயல்வெளிகள் எல்லா பகுதியும் காலை ஊனவே முடியாத அளவிற்கு முட்டங்கள் வரைக்கும் தண்ணி இருக்கும். பகுதி கால அளவிற்கு அந்த பகுதி முழுவதுமே தண்ணி கிடைக்கும். அப்படி இருக்கிறதுனால அந்த அளவிற்கு மழை இருக்கின்ற காரணத்தினால பத் ஒரு குறைந்தது ஒம்பது நாட்களுக்கு தென் மாவட்டங்களில் மிக கனமழை இருக்கிறது. அந்த ஒன்பது நாட்களுக்கு பிறகு இருபதாம் தேதிகளுக்கு பிறகு இந்த சுழற்சி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக மாறி அது வந்து ஆந்திரா பகுதியை நோக்கி நகர்ந்து பிறகு மத்திய பிரதேசம் மாநிலம் வழியாக நகர்ந்து செல்லும். இது வந்து ஒரு குறுகிய கால அமைப்பு கிடையாது, நீண்ட கால அமைப்பு. ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஆந்திரா கடல் பகுதியில் இருக்கும். இருபத்தைந்தாம் தேதிக்கு மேலே தான் ஆந்திராவிலே கரையை கடக்கும். ஆந்திராவில் கரையை கடந்து மத்திய பகுதிக்கு போகிறதுக்கு இருபத்தெட்டாம் தேதி ஆகும். முப்பத்தோராம் தேதி தான் அது குஜராத்தை நோக்கி நகர்ந்து அகமதாபாத் அந்த பகுதி வழியாக நகர்ந்து அது அரபிக்கடலை நோக்கி நகரும். ஆக இந்த நிகழ்வு போவதற்கே ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் ஆகும். அதுக்கு பிறகு செப்டம்பர் முதல் இரண்டு வாரங்களில் ஒடிஷா அருகே புதிய தாழ்வு பகுதிகள் உருவாகி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரப்படுத்தி வங்கக்கடல் வெப்பநிலையை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இந்தியன் ஓஷனில் வெப்பநிலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஆய்வில் உட்படுத்தி கொண்டிருக்கிறோம். வருகின்ற நாட்கள் எல்லாம் மழை நாட்கள் தான். சரியா சார், பத்தாம் தேதிக்கு மேலே சொல்லிட்டீங்க, இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழு எட்டு ஒன்பது இந்த இந்த இரண்டு தினங்கள் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் சுழற்சி உருவாகிறதுக்கு தாமதம். அப்படி இருக்கிறதுனால சற்று பரப்பளவு இன்றைய நேற்றைய விட இன்று குறைவாகவோ அல்லது இன்றைக்கு எழுபத்தைந்து சதவீத இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது, அல்லது நாளை சற்று குறைவாகவோ மழை இருக்கும். ஆனால் தமிழகம் எங்கும் பரவலாக இன்றும் நாளையும் மழை இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.